சரி ரைட். அப்போ ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு ஆள் வந்தா நமக்கு நல்லா இருக்கும், நாடை மாற்றுறதுக்கு நல்லா இருக்குல்ல.
யார் வந்தாலும் பேசும்போது நல்லாதான் இருக்குது. அப்புறம் வந்த பிறகுதான் நான் சுயரூபம் தெரியுது.
யார் வரலையா? நீங்க அவரு எப்போ வந்தாரு? அவர் வரலையா இது வரைக்கும்? நீங்க எங்க கொடுத்தீங்க? இது இப்போ இது வரைக்கும் நீங்க ஓட்டு போட்டவங்க எல்லாம் ஆ
இல்ல இல்ல, நீங்க அப்படி சொல்லாதீங்க. நாங்க இந்த தடவை எல்லா ஓட்டையும் அவருக்கு தான் போட்டோம்.
அவருக்கு தான் போடுறீங்க. நல்லது, ரொம்ப
போட்டோம்.
போட்டோ இல்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் இல்லையா?
சந்தோஷம். போடுறீங்களா? பரவாயில்ல. இல்ல அவங்க போடுறாங்க போடுங்க,
அஞ்சு ஓட்டு அவருக்கு தான் போட்டோம்.
இப்போ நீங்க போட்ட ஓட்டம் வந்து தனி
இனிமே போடுங்க சரியா?
இல்ல, அது வந்து எம்பி எலெக்ஷனுக்கு போட்டிருப்பீங்க.
தனி மெஜாரிட்டி, தனி தனி
ஆ
எம்பி எம்பி எலெக்ஷனுக்கு போட்டீங்களா?
மெஜாரிட்டி வந்தாச்சு. ஆமா, அதான்
இல்ல இல்ல அதான் எலெக்ஷன்.
ஆமா, இப்ப எலெக்ஷன் வந்து
ஆஹ் ரெண்டாயிரத்தி
சரி பரவாயில்ல.
தனிச்சையா நின்னாரு இல்ல,
ஆமா ஆமா,
இப்பவும் தனிச்சு தான்
அதுக்கு
இப்போ தனிச்சு தான்
நிக்கிறாப்புல.
நாங்க எல்லாம் பசங்க எல்லாம் இருக்காங்க,
நிற்கிறோம் என்ன?
அதான் எந்த
நாலு பேர்
ஆ சரி சரி திரும்ப அதே தான் போடுங்க.
ஒரு மனம் தளராம திருப்பி அதே அஞ்சு ஓட்டை நீங்க போடுங்க.
போட்டோம்.
தொடர்ந்து போட்டாதான் மாற்றம் வரும்.
இது வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்.
சரியா? இது எம்எல்ஏ எலெக்ஷனு, தொடர்ந்து போட்டாதான் மாற்றம் வரும். நாங்கள் காசுலாம் தர மாட்டோம். போன தடவை சொன்ன மாதிரி தான்
செடி எங்க
அவரு மட்டும் நல்லவரா இருந்தா பிரயோஜனம் இல்ல, அவரு கூட இருக்கிற தொண்டர்களும்
தனிச்சு தான் நிற்போம். எல்லாரும் நல்லா
நாங்களும் தான் இருக்கிறோம்.
நல்லவங்களா இருந்தாதான்
நல்லா
கண்டிப்பா
எங்களுக்கு வந்து
இருக்காங்களா?
எல்லாருமே எல்லாமே செய்வாங்க.
சேர்றது வந்து சேரும், எங்களுக்கு நியாயம்னு ஒண்ணு கிடைக்கும்.
நல்லா இருக்கிறோம்.
அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா.
வர்றது பணம் அது இதுன்றதை விட நியாயன்றது ஒண்ணு இருக்கணும்னா அவரு கூட இருக்கிற தொண்டருங்க எல்லாரும் வந்து இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவிலயும் கரெக்டா இருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும்.
இல்ல எல்லாரும் ஆமா. சீமான் தம்பிகள் யாராவது தப்பு பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ம் ஆமா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னும் உயரத்துக்கு போவார் அவரு.
அவரு மாதிரி
அதான்
ஆமா,
சிந்தனை உள்ளவங்க தான் அவரோட நிக்க முடியும்.
எதிர்பார்க்கிறோம். நல்லா
நிக்க முடியும்.
ஆமா,
பேசுறாரு, நம்பிக்கை இருக்குது, ஓட்டு போடுறோம். என்ன பண்றது?
போடுங்க, இந்த இடம் கட்டாயம் போடுங்க.
கண்டிப்பா.
போடுங்க, மனசை வந்து தளர விடாதீங்க,
பிள்ளைங்களை மனசுல வச்சு ஓட்டு போடுங்க நீங்க தான். சரியா?
நீங்க போட்டுக்கிட்டே
நம்பிக்கை
போடுங்க.
ஒரு நாள் ஜெயிப்போம்.
இழக்காதீங்க. கண்டிப்பா ஒரு நாள் ஆட்சி மாறும்.
அன்னைக்கு சாதனை சாதிப்போம் கண்டிப்பா.
ஆமா,
கண்டிப்பா நீங்க ஒரு நாள் ஆட்சியை கையில பிடிக்கும் போது கண்டிப்பா
சரிங்களா? நீங்க
வரும் வரும், மாற்றம் வரும் கட்டாயமா.
நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
சரியா? ஆ சரி மாணவன். ஆ சரி சரி, கட்டாயமா.
நாலு அஞ்சு ஓட்டு இருக்கு எங்களுக்கு. எல்லாம் டிகிரி முடிச்ச பசங்க தான் போட்டானுங்க, பசங்க தான் போட்டானுங்க.
சரி, அதுக்கே போடுவோம் நம்ம.
நீங்களும்
அதே மாதிரி நீங்களும் போடணும்.
தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து என்ன?
போடுங்க, வீட்டுல இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க.
நீங்களும் போடணும். நீங்க யாருக்கு போட்டீங்க?
ஆமா ஆமா, போடுவாங்க போடுவாங்க போடுறாங்க.
நாங்களும் தான் போட்டோம். அவனுங்க சொல்றதுதான் நாங்க செய்யறோம். ஏன்னா
சரி சரி.
ரைட்டு
அவங்க கொஞ்சம் படிச்சிருக்கானுங்க, அவனுங்க
அதுதான். ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியுது இல்லை
ஆ
சொல்றானுங்க இதை போடுமா இது போடு, அதான் பாப்பானுங்க நெட்ல
அவங்களுக்குலாம்.
ஆ
யூடியூப்ல பாப்பானுங்க. அப்போ நல்லா பேசுறாருன்ற ஒரு நம்பிக்கை வருது அவங்களுக்கு.
இருக்கு, செயலும் இருக்கு.
இருக்கு, வாய்ப்பு கிடைச்சதை நம்ம
நிறைய
செயலும் உண்டு அவருக்கு.
கண்டிப்பா செய்வோமா.
நிறைய போராட்டங்கள் நடத்துறோம்ல, மக்களோட மக்களா நின்று எல்லா பிரச்சனைக்கும் போராடுறது நம்ம மட்டும்தான்.
ஆமா, பிரச்சனைக்கும் எல்லாத்துக்கும் நிக்கிறது ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு அரசியல், வேற
ஆமா,
நம்ம மட்டுமே வர்றது இல்லைல்ல.
யாரும் கிடையாது.
இறங்கி வந்து பேசுறாருக்கா, ரோட்ல நின்னு பேசுறாரு, அது ஒரு எங்களுக்கு நம்பிக்கையா
ஆமா, பேசுறல்ல. ஆமா ஆமா,
அது
இருக்கு.
வசதியான வாழ்ந்தவங்க இல்லைல்ல நம்ம.
ஒரு மழையில ஒரு மழை அவ்வளோ மழை பெய்யுது நனைஞ்சு பேசணும்னு சொல்லிட்டு அவசியம்
ஆமா ஆமா ஆமா,
அதுதான் நாங்க
இருக்கா? எந்த தலைவனாவது கட்சி தலைவன் வந்து பேசுறானா?
ஏன்னா நாங்க ஒரு கீழே இருக்கிறோம், அவரும் ஒரு கீழே வந்து பேசுறாருன்னும் போது ஒரு மனசுல
அங்க இருக்கிற தொண்டர்களும் ம்
அதுதான்
நம்பிக்கையா இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
எல்லாருக்கும் சமமா அப்படியே அவரும் இருப்பார்.
ஆமா ஆமா, ஆ
அங்க இருக்கிற அந்த உறுப்பினர் நீங்க சொன்ன நம்ம அந்த கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்களும் சரி, அதே மழையில நனைஞ்சாலும் அப்படி நின்று தான் இருக்காங்க,
ஆஹ் அதுதான் சொல்றேன் நான். அந்த
கூட்டத்தோட
உட்கார்ந்து இருக்காங்க.
பொறுப்பாளருங்க வந்து சில இடத்துல வந்து கரெக்டா இருக்காங்க, எல்லா இடத்துலயும் அப்படி இருப்பாங்களான்னு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியா தான் இருக்கு.
இருக்கிறாங்க.
இந்த கட்சியில இருக்குது அந்த
அது
ம் இருக்காங்க,
நம்பிக்கை.
இருக்கணும்ன்றதே எங்களுக்கு முழு நம்பிக்கை.
கட்டாயமா இருக்கும். நாங்க
அப்படி இருந்தா எங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை ஜாஸ்தியா தான் ஆகும்.
வரும் வரும் இல்லக்கா வரும்.
உங்களுக்கு வர வேண்டியது கட்சி ஆட்சி போச்சுன்னா கண்டிப்பா வந்து நீங்க நடக்கிறது எல்லாமே நடக்குங்க.
எங்க பிள்ளையையும் ஒரு உறுப்பினரா அதுல சேர்க்கறதுக்கு எங்களுக்கும் ஆசைதான்.
சரிங்க.
சேர்த்து விடுங்க.
ஆனா அது அதுதான் சொல்றேன் நானு, நியாயன்றது ஒண்ணு
உங்க பசங்களையும் அவங்க கொஞ்சம் செய்ய சொல்லுங்க.
இந்த தொகுதி யாரு பாத்துக்கிறது?
இருக்கணும் அப்படின்னா அதுல வந்து நாங்க சேரணும்னா அந்த நியாயம் வந்து கரெக்டா வரணும்.
அவரு இந்த தொகுதி யார் பாத்துக்கிறது? ஆனந்தா இல்லையா?
நியாயம் வந்து கரெக்டா நீங்க எதுக்கு எதனால இப்படி பேசுறீங்கன்னு
இந்த இந்த வட்டத்தை யாரு? ஆனந்தா?
ஆனந்த் வருவாரு, நானும் வருவேன்.
தெரியல.
இப்போ வந்து
நீங்க வெளிப்படையா சொன்னா
நீங்க வரீங்களா? அப்போ அவங்கள எழுதி பசங்களை எடுத்துங்க, பேர்
அம்மா தம்பி வந்து வந்து வரும்.
இல்ல
அந்த விஷயம்லாம்
எழுதி ஃபோன் நம்பர் வைங்க. வேணாம் போட்டு.
இல்ல இல்ல நீங்க சொ நீங்க சொன்னீங்கன்னா தானே அது இது பண்ண
ஏன்னா எங்க சைடு ராஜா சொன்னாரு.
அதாவது உறுப்பினருங்க வந்து கரெக்டா இருந்தாங்கன்னா மற்ற விஷயம்லாம் எங்களுக்கு கரெக்டா வரும்ன்றது எங்களுக்கு ஒரு ஆன உண்மை.
ம் வரும், கட்டாயம் வரும்.
நீங்க வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க அதை.
இல்ல இல்ல
நான்
இல்ல இல்ல, நீங்க பேசுறது எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது, சரியா?
ஏன்னா அது ஆ
நீங்க சொல்ற உங்களோட கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அதை நாங்க அப்படியே எடுத்துப்போம்.
நீங்க ஊக்கம் நீங்க நீங்க நிறைய சொன்னாலும் சரிங்க, குறையா சொன்னாலும் சரிங்க, அதனால ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமா,
நீங்க எப்படி
நம்பிக்கை இருக்கு.
ஆ சரி, ரைட், வாழ்க.
அது ஒண்ணு மட்டும் தான்.
நம்பிக்கை இருக்கு இல்லைங்க.
ஆமா,
நீங்க
ஆமா,
சரியா?
அவரு அவருக்காக போடுங்க. நான்லாம் அவருக்காக தான் நிக்கிறேன்.
ஆமா ஆமா
அவருக்காக தான் நாங்க ஓட்டு போடுறோம்.
ஆமா.
ஆமா. யாரு சீமான் இதுல? ஆ தெரியுமா? சரி, ரைட், வெரி குட், நல்லது. ஆ.
அதே கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான், அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்,
ம்.
அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதே கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஏதாவது ஒரு மாற்றம் நம்மளுடைய லைஃப்ல நடந்திருக்குங்களா?
சரி.
இல்ல. வரி கட்டுறோம், சாலை வரி, தண்ணீர் வரி, வீட்டு வரி, எல்லா வரியும் கட்டுறோம்.
ம். ம்.
அரசு பேருந்துகளை பயன்படுத்துறோம். எல்லாமே நம்ம வரியில இருந்து எடுத்துக்கிட்டு தான் நம்மளுக்கு அவங்க செய்யறாங்க.
ம்.
நம்மளோட வரி பணத்துல இல்லாம நமக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது. ரெண்டாவது, இப்ப இருக்கிற சூழல்ல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் வந்து ஏதாவது ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க.
ம்.
அது யாருடைய குத்தம்?
அரசியலோட.
ஏதாவது ஒரு போதைப் பொருளை அவங்க பயன்படுத்துறாங்க. ஏதாவது ஒரு போதைப் பொருள் கம்பெனி வந்து அதிமுகவோ திமுக காரன் தான் வச்சிருக்காங்க. டாஸ்மாக் கடையில விற்க விடுற சாராயம் ஃபுல்லா ஃபேக்டரி வச்சிருக்கிறவங்க திமுக காரங்க.
ம். தெரியும்.
எஸ்என்ஜே எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக காரன் தான், உங்களுக்கு தெரியும்.
தெரியும், தெரியும்.
அப்போ நீயே கம்பெனி நடத்திட்டு எப்படி நீ அவங்க குடிக்க முடிய குடிக்க முடியாம நீ தடுக்க முடியும்?
நீயே மக்கள சொல்லுது. அதுதான் சொல்றேன்.
யாரை முட்டாளாகிற கதை இது?
நம்ம தான் முட்டாளாகிறோம்.
அறுபது வருஷமா நம்மள முட்டாளாக்கினுங்கிறாங்க.
ஆமா.
ஆயிரம் ரூபாய் ஒண்ணு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து அது தரேன் இது தரேன் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லிட்டு வெற்று கவர்ச்சிகளை சொல்லி மக்கள் கிட்ட இருந்து ஓட்டை வாங்கிக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தை அவங்களை கண்டுக்கிறதே கிடையாது.
ம்.
எவ்வளவு இயற்கை வளங்கள் சுத்தி இங்க இது சுத்தி இதெல்லாம் ஒரு காலத்துல விவசாய இடம் தான், விவசாயம் இருந்தது.
ஆமா.
எல்லா விவசாய இடங்களையும் பிளாட் போட்டு வித்துட்டா ஜி ஸ்கொயர் பேர்ல.
ஆமா.
எல்லா மலைகளையும் குடஞ்சி எம்சாண்ட் எடுத்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி சேல்ஸ் பண்றாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் யார் வாங்குறது? ஏழைகளை யாராவது வாங்குவாங்களா? பணக்காரன் தான் வாங்குவான். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா ஆக்கிட்டாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா ஆக்கி பல கோடிகள் ஆள்றது இந்த அண்ணா திமுக திமுக காரங்க தான்.
ஆமா.
முதல் வருமானம் வந்து டாஸ்மார்க். டாஸ்மார்க் ஏன் மற்ற மாநிலங்கள் டாஸ்மார்க் க்ளோஸ் பண்ணிட்டாங்களே? இயற்கை பானங்களை கல்லெல்லாம் இறக்கிக்கிறாங்களே, அது உடலுக்கு பெரிய ஆபத்து கிடையாது.
ம். ஆமா.
இதை குடிச்சுப்புட்டு ஒரு திருச்சியில ஒரு பையன் ஒன்பதாம் கிளாஸ் படி பையன் காலையில ஸ்கூலுக்கே குடிச்சிட்டு வந்திருக்கான். அந்த அளவுக்கு மோசமா எடுத்துட்டு போயிட்டாங்க இந்த கவர்மெண்ட். இதை சுத்தமா வந்து தொடச்சி எறியணும்னு சொல்லிட்டு தான் பதிமூணு பதினாறு வருஷமா சீமான் தொடர்ந்து போராடி இருக்கிறாரு. இயற்கை வளங்களை பாதிக்கணும், தரமான மருத்துவம் கிடைக்கணும், தரமான கல்வி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பதினாறு வருஷமா களத்தில் நின்று போராடி இருக்காருன்னு மக்கள் எல்லாருமே கேட்கறாங்க, பேச்சை கேட்கறாங்க. ஆனா ஓட்டுன்னு வரும்போது அவங்கள எப்படியாவது திசை திருப்பி, அவங்கள எப்படியாவது காசையோ எதையோ கொடுத்து ஏதாவது ஒரு குழப்பி அவங்கள திசை திருப்பி ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடுறாங்க.
மாத்தி போய் திசை திருப்பி. ம்.
இதுதான் தொடர்ந்து அறுபது வருஷமா நடந்திருக்குது. ஆனா இந்த வட்டம் அது மாதிரி நடக்கக்கூடாது.
இந்த வட்டம் நீங்க உறுதியா இருந்து சீமான் அண்ணனுக்கு தான் எங்க ஓட்டு, விவசாயிக்கு தான் எங்க ஓட்டுன்னு சொல்லிட்டு நீங்க மாத்தி போட்டீங்கன்னா தான் வரும் தலைமுறை உங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்க, அவங்க இந்த பூமியில வாழவே முடியும். நம்ம ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ஆண்டு வாழ்ந்துட்டோம் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு போக கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த பூமியை கொடுத்துட்டு தரமான பூமியா கொடுத்துட்டு போகணும். இயற்கை வளங்கள் இல்லாமலாம் வாழலாம் முடியாது. சுத்தமான காத்து இல்லாம நம்மளால இருக்க முடியுங்களா? ஒரு காலத்துல வாட்டர் பாட்டில் எல்லாம் நம்மளுக்கு தண்ணி எல்லாம் பாட்டில வரும் நம்ம நினைச்சு பார்த்துருப்போமா? இப்ப பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஆக்சிஜனே முதுகுல சுமந்து கொண்டு போற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
காற்றே இல்லாமல் போகும். கண்டிப்பாக.
ஆனா பணக்காரங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே பணம் இருக்குது, எல்லாத்தையுமே அவங்க காசு கொடுத்து வாங்கிப்பாங்க.
ம்.
ஏழைக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஏழைக்கு என்ன கிடைக்கும்?
கண்டிப்பாக
ஒண்ணுமே கிடைக்காது. அவன் இலவசத்தை தான் நம்பி இருக்கணும். இலவசத்தை நம்பி இருக்கணும் அப்படின்றத வைக்கிறதுக்காக தான் அவங்க அப்படி வச்சிருக்காங்களே. ஏழைகளை எப்பவுமே நம்ம கிட்ட கை ஏந்த வைக்கணும் அப்படின்றதுதான் இந்த திராவிடத்தோட சித்தாந்தமே. அதை உடச்சி எரிஞ்சு எல்லாத்துக்குமே எல்லாமே சமமா கிடைக்கணும் அப்படின்னு போராடுறது தான் சீமான். இந்த வாட்டி நீங்க ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விவசாய சின்னத்துக்கு போடுங்க, சீமான் தேர்ந்தெடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக Seeman. நான் போன வருஷமும் அதுதான் நான் போட்டேன், இந்த வருஷமும் கண்டிப்பாக.
கண்டிப்பா
உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கண்ணே.
உங்களோட முடிவு உங்களுக்கு
சொல்லுங்க,
ஆ
தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க.
தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க,
சொல்லுங்க, பேசுங்க,
சார்,
பிள்ளைங்களுக்கும் சொல்லுங்க.
சரிங்களா?
தைரியமா பேசுங்க.
தைரியமா பேசுங்க.
ஏன்னா இவருடைய பேச்சு நான் எப்பவுமே கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்க
ஏன்னா இவர் பேசுறது உண்மையாகவே யாருக்குமே புரிய மாட்டுது.
அதான் உங்களோட ம்
நாட்டோட வளர்ச்சிக்கு தான் அவர் பேசுகிறாரு, நம்மளுக்காக தான் பேசுகிறாருன்றது யாருமே வேற்றுணர்வு கிடையாது. அவர் பேசுகிற ஒரு பேச்செல்லாம் கூட உண்மையாகவே எல்லாத்துலேயுமே ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் பேசுகிற ஒரு பேச்சில் எல்லாமே ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும். அது யார் செயல்படுறாங்க? நீ சொன்ன மாதிரி அந்த ஓட்டு பூத்து போக பார்த்தா அங்கே அப்போ டக்கு டக்கு டக்குன்னு மாறி போகுது.
அது இந்த இந்த வாட்டம் அது மாதிரி இருக்கக்கூடாதுண்ணே.
இப்போ அடுத்தது விஜய் வந்திருக்காரு. சரி, நல்லா ரசிகருங்க விஜய் விஜய் நம்மள மாதிரி ஆளுங்க வந்து
அவருக்கு வந்து பல ரசிகர்
அவரும் இவங்களும் எல்லாரும் ஒண்ணுதான்.
ஏட்டு சுரக்கா கறிக்கு
கூட்டணி இருந்தா
அதே திராவிட கட்சி தான் அவரும்.
உதவாதுன்னு சொல்லிட்டு
ஒன்னும் புதுசா எந்த மாற்றம் கொள்கை ஏதாவது இருக்குதா அவங்களுக்கு?
கொள்கை எதனா இருக்குதா அவருக்கு?
ஏதாவது ஒரு இது புதுசா ஏதாவது வச்சிருக்காங்களா?
இது ஒரு கொள்கையா வச்சு ஏதாவது ஏத்துறாரா?
ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
அதே தான் இவங்களுக்கு தான் காப்பி, சொந்தமா கொள்கையே கிடையாது.
அண்ணா எங்க கிட்ட பணம் கிடையாது.
விஜய்ன்ற பேருக்காக தான் அது ஒரு அரசியல்.
ஆனா இருநூறு கோடி முந்நூறு கோடி ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்கின விஜய் ஏன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருநூறு கோடியில ஒரு ஐம்பது கோடி எடுத்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஒரு ரெண்டாயிரம் பிள்ளைங்களை படிக்க வைக்கல?
மக்கள்
நீங்க வாங்குற இருநூறு கோடியில ஒரு பத்து சதவீதம் நீங்க ஏன் மக்களுக்கு செய்யல? இத்தனை வருஷமா இருக்கீங்களா, வயசு இருபத்தி ஒண்ணு இருபதுல இருந்து இப்போ நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க. இருபத்தஞ்சு வருஷம் நீங்க சினிமா ஃபீல்ட்ல இருக்கீங்க. இப்போ இருநூறு கோடி வாங்குறீங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி குறைஞ்சது ஐம்பது கோடியாவது வாங்கியிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சம்பாரிச்சு நீங்க அதுல பத்து பர்சன்டேஜ் ஒரு நூறு கோடியை கூட நீங்க தமிழ் மக்களை செலவு பண்ணாம இப்ப அரசியலுக்கு வந்து மட்டும் என்ன பண்ண போறீங்க? அப்ப இது உங்களோட திட்டம் என்ன? சேமிச்ச பணத்தை பாதுகாக்கிறதுக்கு அரசியலா, இல்ல கூடிய உன்னை சம்பாதிக்கிறதுக்கு அரசியலா, இல்ல அது நம்மளுடைய ரசிகர்களை வந்து நம்ம அரசியல தொண்டர்களா மாத்தணும்ட்டு உங்க என்னமா?
இன்னும் இன்னும் சம்பாதிக்கிறதுக்கான உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, தயவு செஞ்சு விஜய்க்கெல்லாம் போட்டீங்கன்னா இதை விட இன்னும் மோசமா தான் போகும். ஏன்னா அங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒரு லட்ச ரூபாய் வச்சு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து தான் அந்த போஸ்டிங்கே வாங்கியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து உழைச்சா மட்டும்தான் கிடைக்கும்.
சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
சரிங்களா?
சரி,
அதான் பிள்ளைங்களுக்கு மெயினா சொல்லுங்க. நீங்க போட்டுருவீங்க.
வணக்கம் தம்பி. சீமான் அண்ணன் தெரியுமா? ஓட்டு வந்துச்சா உங்களுக்கு?
ஓட்டு.
இதான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறீங்களா?
ஏறினே இது கிராம கிராம பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து ஓட்டு போட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானனுக்கு ஓட்டு போடணும். நீங்கள் ஓட்டு போடுறதுலாம் மட்டும் நம்ம பசங்க பிள்ளைங்க எல்லாரையும் போட வைக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானனுக்கு நீங்கள் ஓட்டு போடணும் தம்பி. உங்களுக்கு பிடிக்கும்ல, நீங்கள் பார்த்துக்கிறீங்கல்ல. ஒரு புது அரசியல் அமைப்பு ச வந்து உருவாகணும் தமிழ்நாட்டில். ஏற்கனவே ஐம்பது அறுபது வருஷம் திமுக ஆட்சியில் வந்து நமக்கு ஒன்றுமே நடக்கலை. எல்லாமே வந்து நம்மளுக்கு நீட்டாக கிடைக்கணும். சிறந்த மருத்துவம், சிறந்த கல்வி, இயற்கை வளங்கள் பாதுகாப்பு, எல்லாருக்கும் சமமான சமமான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கறது தான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை. அந்த கொள்கையை எந்த சமரசமும் செய்யாம யார் கூடயும் கூட்டணி வைக்காம தனிச்சு நிற்கிறாரு. தனிச்சு நின்று தனிச்சு மக்களுக்காக செய்ய முடியுன்றதை காட்டுறதுக்காக தனிச்சு நிற்கிறாரு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஓட்டு போடுங்க, உங்களுடைய நண்பர்களையும் ஓட்டு போட சொல்லுங்க. வலிமையான வளமான எதிர்காலத்தை தமிழ்நாட்டுல உருவாக்கலாம். சரியா?